நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான வீடை பார்க்க வந்திருக்கிறோம். வடக்கு பார்த்து வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு. சுற்றிலும் நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். கார்னர் ஃப்ளாட்டில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டை சுற்றிலும் நிறைய வீடுகள் இருக்குது பாருங்கள். மெயினான லொக்கேஷனில் கார்னர் ஃப்ளாட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். உள்ள என்ட்ரி ஆனோடனே ஒரு car parking. Car parking simple and நீட்டாக கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் அப்புறமா ஒரு சின்ன சிட் அவுட் ஸ்பேஸ் வந்துடுதுங்க. இந்த வீடு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வாஸ்துபடி வருதுங்க. ஒரு அருமையான வீடு. இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்க முடியுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஹால் சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஹால் பாருங்கள், ஸ்பேசியஸாக அருமையாக இருக்குதுங்க ஹாலு. நல்ல பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது ஹாலில். ஹாலோட லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்த்துருவோம். பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸில் வந்துடுது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க்கு. இது கூடவே சேர்ந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் இருக்குது. புது வீடுங்க. இது கூடவே அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. அட்டாச் பாத்ரூம் பார்த்துருவோம். இது ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு இல்லை ஸ்பேசியஸாக சிம்பிள் அண்ட் நீட்டாக ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனோட வந்திருக்கு. இதில் கூடிய பொருட்களோட சேர்த்து நீங்கள் அப்படியே வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஃபர்னிச்சர் செட்டப்போட சேர்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இன்னொரு பெட்ரூம் வந்திருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ் வந்துடுது. இதுலேயுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மேலே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வீடை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கு. கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸோட ஒரு அருமையான குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடு இந்த வீடு. சொந்த உபயோகத்துக்கு கட்டின வீடுங்க. கிச்சன் ஸ்பேசியஸாக சிம்பிள் அண்ட் நீட்டாக கிழக்கு பார்த்து வாஸ்துபடின்னு சமைக்கிறபடி கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான கிச்சன். பொருட்கள் வைக்க நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுனாக்க புக் பண்ணுங்கள். இந்த வீடை வாங்குறதுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக லோன் கிடைக்குங்க. இது யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்துல பகிர்ந்துக்கங்க. தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் நிலம் வீடு வாங்கணும் விற்கிறோம்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.